அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். முகத்தையும் உடம்பையும் பளபளன்னு மாற்றக்கூடிய ஒரு ஒயிட்னிங் ஃபேஸ் பேக் பவுடர் தான் எப்படி செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைகளில் பொதுவாக ஃபேஸ் பேக் பவுடர் வாங்குறதா இருந்தால் அதிகமாக காசு கொடுத்து வாங்க வேண்டி இருக்கும். பட் இதுவே நீங்கள் வீட்டில் கிடைக்கிற பொருளை வச்சு ஈஸியாக எப்படி செஞ்சு ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒயிட்னிங் ஃபேஸ் பேக் பவுடர் செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். முதலாவதாக எல்லாமே ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் தான் எடுத்திருக்கிறேன். அதில் உளுந்து எடுத்திருக்கிறேன். நீங்கள் உடைச்ச உளுந்தும் எடுக்கலாம், அப்படி இல்லாட்டி முழு உளுந்தும் எடுக்கலாம். முக்கியமாக வெள்ளை உளுந்தாக பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி பொட்டுக்கடலையும் எடுத்திருக்கிறேன். பொட்டுக்கடலை வந்து பொதுவாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல சாஃப்டான கடலையாக இருக்கும். நீங்கள் கடைகளில் பொட்டுக்கடலைன்னு கேட்டிங்கன்னா தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் அது கூடவே ஓட்ஸும் எடுத்திருக்கிறேன். பொதுவாக ஓட்ஸில் பார்த்தீங்கன்னா லேசான பசத்தன்மை இருக்கும். ஸோ நம்ம செய்ய போகிற இந்த ஃபேஸ் பேக் பவுடர் வந்து நல்லாவே நம்மளோட ஸ்கின்னை டைட் பண்ணி நம்மளோட ஸ்கின்னை நல்லா க்ளோவாக தாரத்துக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஸோ நான் எடுத்திருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே இந்த வீடியோவில் காட்டுற கா கப் அளவுக்கு தான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு இதை விட அதிகமாக பவுடர் தேவை அப்படின்னா அரை கப், அப்படி இல்லாட்டி ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ எல்லாமே நீங்கள் ஒரே அளவில் எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது உளுந்து, பொட்டுக்கடலை, அதே மாதிரி ஓட்ஸ் எல்லாமே கா கப் அளவுக்கு எடுத்து ஒரு பிளெண்டரில் எந்த ஒரு நறுநறுப்பு தன்மையும் இல்லாமல் நல்லாவே நம்ம பிளெண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். வீட்டில் கிடைக்கக்கூடிய சுலபமான பொருட்களை வச்சு ஒரு மேஜிக் செய்யக்கூடிய ஒயிட்னிங் பவுடரை ஈஸியாகவே செஞ்சிடலாம். ஸோ இதை எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு பாட்டில்லையோ அப்படி இல்லாட்டி பாக்ஸ்லேயோ காற்று போகாத மாதிரி நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கொள்ளுங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. சாதாரணமாக ரூம் டெம்பரேச்சரில் நீங்கள் எங்கே வேணாலும் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுலேயும் முக்கியமாக 6 மாதத்துக்கு மேலே நீங்கள் இதை வச்சு யூஸ் பண்ணலாம். அது கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். அண்ட் அதையும் விட முக்கியமாக இது மாதிரி ஒரு ஃபேஸ் பேக் பவுடர் கடையில் வாங்குறதா இருந்தால் அதிகமாக காசு கொடுத்து வாங்க வேண்டி இருக்கும். பட் இதெல்லாம் அப்படி இல்லாமல் வீட்டில் கிடைக்கிற சாதாரண 3 பொருளை வச்சு செஞ்சீங்க அப்படின்னா நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு உங்களோட முகம் அவ்வளோ பளபளன்னு வரும். ஸோ அடுத்ததாக இந்த பவுடரை வச்சு எப்படி ஃபேஸ் பேக் செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க பார்த்துடலாம். இந்த ஒயிட்னிங் பவுடரை வச்சு முகத்துக்குரிய ஒயிட்னிங் ஃபேஸ் பேக் எப்படி செய்யலாம் அப்படின்னும் அதே மாதிரி பொடிக்குரிய ஒயிட்னிங் பேக் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக முகத்துக்குரிய ஒயிட்னிங் பேக் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
அதுக்காக வேண்டி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த ஒயிட்னிங் பவுடர் ஒரு பவுலில் எடுத்திருக்கிறேன். அதுக்கு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முக்கியமாக உங்களோட முகத்தில் பருக்கள் அப்படி இல்லாட்டி காயங்கள் இருந்தால், அப்படி இல்லாமல் பருக்களுடைய தழும்புகள் இருந்தால் உங்களுக்கு தாராளமாக இது ரெண்டும் போதும். இதுக்கு எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு தேனோ அப்படி இல்லாட்டி வேறு எந்த ஒரு இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்க தேவையில்லை. ஸோ நீங்கள் இந்த பவுடரையும் தயிரையும் நல்லா மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த கன்சிஸ்டன்சி, அதாவது இந்த ஸ்பூனில் இருந்து அந்த பெக்கை கீழே போடும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக அது விழுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வரைக்கும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதுவே உங்களோட ஸ்கின்ல எந்த ஒரு பருக்களும் இல்லாமல் கிளியர் ஸ்கின்னாக இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் போல் லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு முகத்துக்கு அப்ளை பண்ணி கொள்ளுங்க. நம்ம பருக்கள் இருக்கிற ஸ்கின்னுக்கு ஏன் லெமன் ஜூஸ் சேர்க்கறது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் அசிடிட்டி இருக்கிறதுனால நம்மளோட முகத்தில் இருக்கிற அந்த பருக்களை இன்னுமே வேர்ஸ் ஆக பார்க்கும். அந்த பருக்கள் அப்படியோ காயங்களாக மாற பார்க்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதில் சொல்லியிருக்கிற விஷயங்களை நல்லா அவதானித்து அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட முகத்தில் பருக்கள் இருந்தால் நீங்கள் லெமன் ஜூஸ் சேர்க்காம சும்மா தயிரையும் பவுடரையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லாமல் கிளியர் ஸ்கின்னாக இருந்தால் இந்த பெக்கோட லேசாக லெமன் ஜூஸும் அதே மாதிரி விருப்பமாக இருந்தால் தேனும் சேர்த்து நீங்கள் ஒரு ஃபேஸ் பேக்காக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பொடிக்குரிய ஒயிட்னிங் பேக் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட்னிங் பவுடர் எடுத்திருக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் அண்ட் அதுக்கப்புறமா ஃப்ரெஷ் மில்க் சேர்த்துக்கலாம். ஒரே தரத்தில் மில்கை வந்து கொட்டிடாமல் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி கொஞ்சமாக முதல்ல சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இதோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக திக்னஸாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து நம்ம கைகளுக்கு போடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஈவனாக நமக்கு பூசுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ இதை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணுறதுக்காக வேண்டி இன்னும் 1 டீஸ்பூன் அளவுக்கு மில்க் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லேசான கொஞ்சம் தண்ணி தன்மையான ஒரு பேஸ்ட் தான் நமக்கு கிடைக்கும். ரொம்ப அதிகமாக தண்ணி தன்மை ஆக்கிடாமல் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி கீழே விழும்போது ரிப்பன் பதத்துக்கு விழுற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. இதை விட திக்னஸாகவும் இல்லாமல் தண்ணித்தன்மையும் இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி நம்ம ஃபேஸுக்குரிய பெக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸாக இருக்கணும். இந்த ரெண்டு வீடியோவும் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு மேஜிக் ஒயிட்னிங் பவுடரை வச்சு ரெண்டு வகையான பேக் செஞ்சுருக்கிறோம். அதில் ஸ்பெஷலாக நம்ம பொடியை ஒயிட்னிங் பண்ணக்கூடிய பேக்கை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கு டெமோவாக பார்த்துடலாம். ஸோ நீங்கள் கைகளுக்கு யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா முதலாவதாக கைகளுக்கு நல்லா சோப் அப்படி இல்லாட்டி பாடி வாஷ் போட்டு நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா ஈரத்தன்மை இல்லாமல் கொஞ்சம் தொடச்சி விட்டுடுங்க.
நம்ம செஞ்சிருக்கிற பேக்கை வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சோ அப்படி இல்லாட்டி கைகளால் இது மாதிரி பூசிக்கொள்ளுங்க. முக்கியமாக நீங்கள் பாடிக்கு பேக் யூஸ் பண்ணும்போது விரல்களை கொண்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்லாவே ஸ்க்ரப் பண்ணி தேய்க்கிறது மூலமாக அது எல்லாமே நல்ல ஸ்கின்னோட நமக்கு செட் ஆகி வாரத்துக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஸோ வீடியோவில் காட்டுற மாதிரி ஒரு சர்க்குலேஷன் மோஷனில், அதாவது வட்ட இயக்கத்தில் லேசாக மசாஜ் பண்ண மாதிரி இந்த பேக் எல்லாத்தையுமே கைகளுக்கோ இல்லாட்டி கால்களுக்கோ அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க. அண்ட் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் முல்தானி மிட்டி மாதிரி இந்த பவுடரை தனி ரோஸ் வாட்டர் வச்சு கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். வேறு எந்த ஒரு இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்காம ஒரு டேபிள் ஸ்பூன் பவுடரும் அதே மாதிரி அதுக்கு தேவையான அளவு ரோஸ் வாட்டரும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் இதையே நீங்கள் பாடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு 10 நிமிஷம் நம்ம கைகளில் வச்சுருந்தா போதும். நீங்கள் முகத்துக்கு யூஸ் பண்ணுறா இருந்தால் கூட 10 நிமிஷம் தாராளமாக போதும். நான் டெமோ காட்டுறதுக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 10 நிமிஷம் வச்சு எடுத்திருக்கிறேன். இந்த வீடியோவில் பார்க்கும்போதே பாருங்கள், நல்லாவே ஸ்கின் ட்ரை ஆகி வந்திருக்குது. ஸோ நம்ம இதில் ஓட்ஸ் சேர்த்துருக்கிறோம் இல்லையா, ஓட்ஸில் வந்து இயற்கையாகவே பசத்தன்மை இருக்கிறதுனால நம்ம அதிக நேரமாக இதை ஸ்கின்ல வச்சுட்டோம் அப்படின்னா குயிக்காகவே அதை ஒட்ட பாத்திரம். அதுக்கப்புறம் நான் கழுவும் போது ஸ்கின் வந்து மோஸ்ட்லி டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் 10 நிமிஷம் தாராளமாக முகத்திலே அரிக்கட்டும், அப்படி இல்லாட்டி பாடியிலே அரிக்கட்டும், வச்சதுக்கு அப்புறமா நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துருங்க. இந்த வீடியோவில் பார்க்கும்போதே ரெண்டு கைகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்களே பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நம்ம எந்த வகையான ஒயிட்னிங் ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணாலுமே இன்ஸ்டண்ட்டாக நம்மளோட கலர் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகின மாதிரியும், அதாவது பிரைட் ஆகின மாதிரியும், அதே சமயம் நல்ல க்ளோவிங்காக ஷைனிங்காக ஸ்கின் வந்து இருக்கிற மாதிரியும் நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ நீங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வர்றாங்களா இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி உங்களுக்கு ஏதாவது சடனாக ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷனோ, அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ஒகேஷனுக்கு நீங்கள் போக போகிறீங்களா இருக்கட்டும், இதுக்காக வேண்டி நீங்கள் சலூனுக்கெல்லாம் போயிட்டு காசு செலவழிக்க வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டில் இந்த மாதிரி ஒரு பவுடர் செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா நினைச்ச உடனே ஒரு பிரைட்னிங்கான ஒரு ஃபேஸ் பேக்கை செஞ்சிடலாம். அதே மாதிரி உங்களோட ஸ்கின்னும் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மெஜிக்காக பளபளன்னு நல்ல கலராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த பவுடரை செஞ்சு வீட்டில் வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கையும் நம்மளோட வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு சூப்பரான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.